இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின் வெளிப்பாட்டை கவனிக்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. கர்த்தர்மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். பைபிள்ல அற்புதமான ஒரு தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக தீர்க்க தரிசனமாய் வருகிறது. நீங்கள் சுமப்பதற்காக, பிரச்சனைகளை பாரங்களை சுமப்பதற்காக வடிவமைக்கப்படவில்லை. நீங்கள் இளைப்பாறுதலோடு வாழும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் சமாதானமாய் வாழும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகையால இந்த நாளில் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில சாத்தானோ கவலைகளோ தேவையில்லாத பிரச்சனை வந்து உங்கள் வாழ்க்கையில அழுத்தும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு பெயர் சுமை தாங்கி. வருத்தப்பட்டு பார சுமக்கிற இடத்தில் வாருங்கள், நான் உங்களை இளைப்பாறுதல். ஒரு டிவைன் எக்ஸ்சேஞ்ச். ஆண்டவரிடத்துல சுமையை வைத்து விட்டு இளைப்பாறுதல் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இளைப்பாறுதலுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த வசனம் சொல்லுகிறது, அவர் உன்னை ஆதரிப்பார். ஆண்டவர் பாரத்தோடு இருக்கிறவர்களை ஆதரித்து அவர்களை உற்சாகப்படுத்துகிற தேவன். அது மட்டுமல்ல, கடைசி சொல்லுகிறது, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடுவார். நீங்கள் நீதிமான்கள் என்று முதலாவது அறிக்கை எடுங்க. எப்படி சொல்றீங்க? இயேசுவை விசுவாசிப்பதினாலே நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கேன். ஆகையால என்னை இந்த உலகத்தில் எந்த சக்தியும் அசைக்க முடியாது. நான் ஆண்டவருக்குள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறேன். என்னை விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார். எனக்கு வரக்கூடிய எல்லா கவலைகளையும் அவர் மேல் வைத்துவிட்டு நான் சுதந்திரமாய் விடுதலையோடு வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று விசுவாசிங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கை இந்த வார்த்தைகளை நிஜமாக்குவார். செபிக்கலாம். தகப்பனே, இந்த நாளிலும் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. நேரடியான ரேமாவாக ஒவ்வொருவருக்கும் இது வருகிறது. இந்த நாட்களில் அவர்கள் எதை குறித்து கவலைப்படுகிறார்களோ அதை அப்படியே தேவனிடத்தில் தெரியப்படுத்தி எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தை பெற்றுக்கொண்டு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ கிருபை உண்டாவதாக. அது செய்கிறபடியால் உமக்கு நன்றி. ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதா.